வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து ஏழாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் இரண்டு உரைநடை உலகம் உரைநடையில் தமிழரின் கப்பற்கலைங்கிற பாடத்துக்கான புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒன் வேர்ட், தமிழர்கள் சிறிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுத்தியது டேஸ். ஆன்சர் வந்து ஓடம். அடுத்து இரண்டாவது, தொல்காப்பியம் கடற்பயணத்தை டேஸ் வழக்கம் என்று கூறுகிறது. ஆன்சர் முன்னீர். அடுத்து மூன்றாவது, கப்பலை உரிய திசையில் திருப்புவதற்கு பயன்படும் கருவி டேஸ். ஆன்சர் சுக்கான். அடுத்து கோயிட்டங்களை நிரப்புக. காற்றின் உதவியால் செலுத்தப்படுபவை டேஸ் கப்பல்கள் எனப்பட்டன. ஆன்சர் வந்து பாய்மர கப்பல்கள். அடுத்து இரண்டாவதுக்கான ஆன்சர் நங்கூரம். அடுத்து மூன்றாவதுக்கான ஆன்சர் வந்து கலங்கரை விளக்கம். ஆன்சர் பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பொறுத்துக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எறானா அடிமரம், அடுத்து பருமல்னா குறுக்கு மரம், மீகாம மீகாமன்னா கப்பலை செலுத்துபவர், அடுத்து காந்த ஊசினா திசை காட்டும் கருவி. நாலு ஒன்று ரெண்டு மூணு. அடுத்து நம்ம குருவினாவுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குருவினா, தோணி என்னும் சொல்லின் பெயர் காரணத்தை கூறுக. இதற்கான ஆன்சர் நமக்கு முப்பத்தி ஓராவது பக்கம் இருக்குது. இப்போ நம்ம பார்க்கலாம். முப்பத்தி ஓராம் பக்கம் பாருங்க. அந்த பெரிய மரங்களின் உட்பகுதியை குடைந்து எடுத்துவிட்டு அதுலேருந்து அதிலிருந்து அந்த லாஸ்ட்டாக அந்த பேரா முடிகிற வரைக்கும் அவை தோணிகள் எனப்பட்டன. அது வரைக்கும் முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். பெரியலேருந்து ஸ்டார்ட் ஆகி தோணிகள் எனப்பட்டன அது வரைக்கும். அடுத்து இரண்டாவது கொஸ்டின், கப்பல் கட்டும்போது கப்பல் கட்டும்போது மரப்பலகைகளுக்கு இடையே தேங்காய் நார் அல்லது அந்த இது ஏற்ப எப்போ நோக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்களா? இதற்கான ஆன்சர் வந்து நீங்கள் எப்படி எழுதணும்னா அந்த கொஸ்டின்லேருந்தே எழுதணும். பாருங்கள், மரப்பலகைகளுக்கு இடையே தேங்காய் நார் அல்லது நார் வைப்பதன் நோக்கம் சொல்லி இந்த கொஸ்டின் இருக்கா, அந்த மரப்பலகையிலேருந்து அது ஃபுல்லாமே எழுதிக்கோங்க. எழுதிட்டு வைப்பதன் நோக்கம் எழுதிட்டு அந்த எண்ணென்னு இருக்கலாம், அந்த எண்ணெய்க்கு பதிலாக அடிச்சுட்டு அதுக்கடுத்து நீங்கள் என்ன எழுதணும்னா உராய்ந்து தேய்மானம் ஏற்படாமல் இருக்க ஆகும். அந்த கொஸ்டினை அப்படி எழுதிக்கோங்க. ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் நமக்கு முப்பத்தி ரெண்டாவது பக்கம் இருக்குது. முப்பத்தி ரெண்டாம் பக்கம் எடுங்க. முப்பத்தி ரெண்டாம் பக்கம் கப்பலின் உறுப்புகள் சொல்லியிருக்கா, அதில் அந்த ஃபர்ஸ்ட் லைனில் எறான்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து அந்த நங்கூரம் இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். எறா, பருமல், வங்கு, கூம்பு, பாய்மரம், சுக்கான், நங்கூரம். இது வந்து மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் நம்ம சிறுவினா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், முப்பத்தி ஓராம் பக்கம் இருக்குது. சிறிய நீர்நிலைகளையும் கடல்களையும் கடக்க தமிழர்கள் பயன்படுத்திய ஊர்திகளின் பெயர்களை எழுதுக. இதற்கான ஆன்சர் நமக்கு முப்பத்தி ஓராம் பக்கம் இருக்குது. இப்போ பார்க்கலாம். முப்பத்தி ஓராம் பக்கம் பாருங்க, கப்பல் கட்டும் கலைன்னு சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அதுக்கு மேலே ஒரு பேரா இருக்குது பாருங்க. அதில் தமிழர்கள் சொல்லி ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. அதுலேருந்து மூணாவது லைனில் பயன்படுத்தினர் இருக்கா, அது வரைக்கும் சிறுவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து பாருங்க, செகண்ட் சிறுவினா பாருங்க, நமக்கு முப்பத்தி மூணாம் பக்கம் இருக்குது. அடுத்து மூணாவது சிறுவினாவும் முப்பத்தி மூணாம் பக்கம் இருக்குது. இப்போ ரெண்டு சிறுவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். முப்பத்தி மூணாம் பக்கம் எடுத்துக்கோங்க.
பண்டித தமிழை கப்பல் செலுத்தும் முறை, அடுத்து கலங்கரை விளக்கம். இதற்கான ரெண்டுக்குமே ஆன்சர் நமக்கு முப்பத்தி மூணாம் பக்கம் இருக்குது. முப்பத்தி மூணாம் பக்கம் பாருங்கள், நமக்கு மேலே ஃபஸ்ட்டு ஒரு பேரா கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு கடலின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். அந்த ஒரு ப்ளூ கலர் லைன் கொடுத்துருக்காங்களா, அது கீழே கடலின்னு சொல்லியிருக்கா. அதுலேருந்து அந்த பேரா முடிய வரைக்கும் குறிச்சிக்கோங்க. சிறுவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அந்த கடலின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதுல, அதுலேருந்து கப்பல்களை செலுத்தினர் வரைக்கும் சிறுவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அதே பேஜில் தான் நமக்கு சிறுவினா மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் இருக்குது. கலங்கரை விளக்கம் சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் இருக்க அந்த ஃபஸ்ட்டு வேற ஃபுல்லாத்தையுமே குறிச்சிக்கோங்க. சிறுவினா மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் கடலில் செல்லும் சொல்லி ஸ்டார்ட் ஆகுது, அதிலிருந்து கலங்கரை விளக்கம் எனப்பட்டது. அது வரைக்கும் சிறுவினா மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நமக்கு சிந்தனை வினா கொடுத்துருக்காங்க. தற்காலத்தில் மக்கள் வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு கடற்பயணத்தை பெரிதாக மேற்கொள்ளாது ஏன் என சிந்தித்து எழுதுக. இதுக்கான ஆன்சர் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அதை வந்து நீங்கள் புக்கில் எழுதிக்கோங்க, இல்லாட்டி உங்கள் நோட்டில் வந்து பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. இதுதான் சிந்தனை வினா ஒன்றுக்கான ஆன்சர். இப்போ நம்ம இந்த பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.